ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இந்த பப்பி வந்து காலையில் நம்ம ஒரு வீடியோ வந்து ஸ்கின் அலர்ஜியான பப்பி போட்டிருந்தோம். அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தான், ஒரு கிலோமீட்டரில் தான் இவங்க ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பப்பி வந்து ரொம்ப சொரிஞ்சு சொரிஞ்சு முகமெல்லாம் வந்து ரொம்ப ரத்தம் வந்துக்கிட்டு இருக்குது. கழுத்தெல்லாம் ரொம்ப ரத்தம் வருதுங்க. கொஞ்ச நாளாகவே இப்படி இருக்குது. எல்லாருமே தண்ணியை ஊற்றி விரட்டுறாங்க, படுக்க விட மாட்டேங்கிறாங்க, சாப்பாடும் வைக்க விட மாட்டேங்கிறாங்க. சாப்பாடு வச்சா சண்டைக்கு வர்றாங்க. உங்களால் தான் இப்படி இதுங்கெல்லாம் உருவாகுதுன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்கன்னு அந்த சிஸ்டர் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் காலையில் போட்ட வீடியோவுக்கே எந்த ரெஸ்பான்ஸும் வரலை. நிறைய பேர் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து உங்களை மாதிரி யாரும் இறங்கி களத்தில் வேலை செய்ய முடியல எங்களாலெல்லாம், நீங்கள்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் எங்களால் பண உதவி தான் பண்ண முடியும், பண்ணுறோன்னு சொல்லி நிறைய பேர் பேசுனாங்க. ஏதாவது ரெஸ்கியூ இருந்தால் கூப்பிடுங்க அப்படின்னாங்க. ஆனால் யாரும் அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இறங்கி வேலை செய்ய தயாராக இருக்கோம், ஆனால் எங்ககிட்ட பணம் இல்லை. எல்லாரும் முன்னாடி வந்து உதவி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிள்ளைங்களை காப்பாற்றலாம். Thank you.